எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பந்தல் முறையில் சாகுபடி பண்ணுறதுக்கும் சாதா முறையில் சாகுபடி பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, பந்தல்லைன்னா நம்ம இழுத்து தூக்கி கட்டிட்டோம்னா காய் வந்து வேஸ்ட்டாக கீழே விழுகாது, வெம்பாது வெயிலுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அழுகி போயிடும் தண்ணி பட்டுச்சுனாலும், அந்த மாதிரி இருக்காது. அதுக்காகத்தான் பந்தலில் வந்து தூக்கி கட்டுறது. பந்தலில் தூக்கி கட்டும்போது செடி வந்து உயரமாக நல்லா வளர்ந்துக்கிட்டே போகும். அப்படி வளரும்போது நிறையா கிளைகள் எடுத்து நல்லா காய் பிடிக்கும். நோய் எதுவும் தாக்காததுக்கு வாய்ப்பில்லை. இதனால தான் நம்ம பந்தலில் வந்து சாகுபடி பண்ணுறோம். பந்தலில் சாகுபடி பண்ணும்போது பக்க கிளைகள் வந்து நிறையா வெடிக்கும். அப்போ ஒவ்வொரு கிளைகளுக்கும் ஒவ்வொரு கயிறு போட்டு ஆட்களை விட்டு நல்லா சரடு போட்டு மேலே கட்டி விட்டுட்டோம்னா அப்போ வந்து காய்க்கு எந்த டேமேஜும் வராது. செலவை பார்த்தோம்னா காய் நல்லா நமக்கு நிறையா மகசூல் கொடுக்கும். நல்லா விலைக்கு விற்கலாம். இப்போ தக்காளி கூட நல்லா விலைக்கு தான் விற்றுக்கிட்டு இருக்குது. அதனால் நமக்கு நல்ல லாபம்தான். நன்றி, வணக்கம்.